ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷன் எடுக்கும்போது ஃபைபர் எடுத்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்குமா, இல்லை புரோட்டீன் எடுத்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ற டவுட்டு சில பேர்த்துக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட்டில் புரோட்டீனில் எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபைபரில் எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுன்றத சொல்கிறேன். நீங்களே சூஸ் பண்ணிக்கிங்க எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட்டில் சாய் புரோட்டீன் பற்றி சொல்கிறேன். மூலிகை அடிப்படையிலானது, தாவர அடிப்படையிலான புரோட்டீன் வெஜிடேரியன்களுக்கு ஏற்றது. அடுத்தது கொழுப்பு சத்து குறைவாக உள்ளது, கொழுப்பை குறைக்க உதவுகிறது. அடுத்தது மனித உடலுக்கு தேவையான அமினோ ஆசிட் இதில் முழுமையாக கிடைக்குது. அடுத்தது இருதய ஆரோக்கியம், நல்ல கொழுப்பு அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. அடுத்தது வே புரோட்டீன் பற்றி சொல்கிறேன். மீட்கும் திறன் அதிகமாக உள்ளது, உடற்பயிற்சிக்கு பிறகு தசைகளை சீக்கிரம் புதுப்பிக்க உதவுகிறது. அடுத்தது உயர்தரமான புரோட்டீன், இது முழுமையான அமினோ ஆசிட் இதில் இருக்குது. அடுத்தது தசை வளர்ச்சி, உடலை கட்டுக்கோப்பாக உருவாக்க இது உதவும். அடுத்தது எடை குறைப்பு, நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்க இது உதவுகிறது. இந்த protein weight loss பண்ணுறவங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பசித்தன்மையை கண்ட்ரோல் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த புரோட்டீன் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இந்த புரோட்டீன் சாப்பிட்டா சில பேர் நினைக்கிறீங்க சைடு எஃபெக்ட் வரும் அப்படிலாம் நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இது வெஜ் புரோட்டீன், இதனால் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. நீங்கள் நம்பி தாராளமாக எடுக்கலாம். அடுத்தது ஆக்டிவ் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் பற்றி சொல்கிறேன். இது செரிமானத்தை இயல்பாக செயல்படுத்த உதவும், மலச்சிக்கலை தடுக்கும். அடுத்தது குட் பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணும், சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கும், நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்கும். அடுத்தது நம்ம உடம்புல கொழுப்பு சேர்வதை தடுக்கும் வகையில் இது பயனுள்ளதாக இருக்கிறது. இப்போது புரோட்டீன் பற்றியும் ஃபைபரை பற்றியும் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். இதில் உங்கள் உடம்புக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷன் யார் யார் எடுத்துக்கணும், எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் வேகமாக வெயிட் லாஸ் ஆகுமா, கம்மியாக வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்றத உங்கள் வெயிட் லாஸ் கோச் கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷன் பற்றியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.